இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயம் பணம். அதாவது வேதத்தில் சீமோன் என்று பேர் கொண்ட ஒரு மாயவித்தைக்காரன் இருந்தான். அவன் வந்து தன்னை பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். கடவுளுடைய ஒரு சக்தியை இவன் தான் நினைக்கக்கூடிய அளவுக்கு அவன், அதாவது இவன் தான் கடவுள்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவன் அநேக காலமாய் மாயவித்தையினால அநேகரை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். ஆனால் பிலிப்பு ஆண்டவருடைய வார்த்தைகளை, உண்மையான ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளை சொன்னபோது அதை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டான்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். ஞானஸ்நானம் பெற்று பற்றி கொண்டான். யாரை? பிலிப்புவை பற்றி கொண்டான். ஆனாலும் பிலிப்பு மூலமாக அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்ததை பார்த்து பிரமிக்கிறான். என்னடா அது நம்மெல்லாம் செஞ்சது ஒரு அசுத்தாவின் இதை வச்சு செஞ்சோம், ஆனால் இவன் இந்த அளவுக்கு செய்கிறாரேன்னு சொல்லிட்டு பிரமிக்கிறத பார்க்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த சீமோன் என்ன பண்ணான்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த பிலிப்புவை பார்த்துக்கிட்டே இருக்கிற இவரால் எப்படி இவ்வளோ பெரிய அற்புதங்களும் அடையாளங்களும் எதுவுமே இல்லை, பரிசுத்தாவின் பலத்தினால செய்கிறாரேன்றதை பார்த்துட்டு என்ன பண்றான்னா பணத்தை கொண்டு வந்தான்னு பார்க்கிறோம். பணத்தை கொண்டு வந்து, ஏன்னா பணத்தை கொண்டு வந்தால் எல்லாமே சாதிக்கலாம். இத்தனை வருடங்களும் அவன் அப்படி தான் வாழ்ந்தான் அந்த சீமோன். ஸோ பணத்தை கொண்டு வந்து நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்தாவியை பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற காரியங்களை பார்க்கிறோம். ஸோ இப்படி தான் அந்த உலக ஜனங்கள் பணத்தினால தேவனை சம்பாதிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. இல்லைங்க, பணத்தினால் அந்த உலகத்தில் உள்ள காரியங்களை வேணா பணத்தை கொடுத்து ஒரு காரியத்தை பெற முடியும். ஆனால் ஆவிக்குரிய காரியங்களை நம்மை உண்டாக்கின சர்வ சக்தியும் உள்ள சர்வ வல்லமை உள்ள தேவனிடத்திலிருந்து நாம் அந்த அவருடைய அன்பையும் அவருடைய அனுகிரகத்தையும் பெற வேண்டுமானால் அவருடைய பாதத்தில் தான் நம்ம அமர்ந்திருக்க வேண்டும். ஆனால் பல வேளைகளில் பணத்தை கொண்டு பல காரியங்களை அளக்கிற மனிதர்களை நம்ம பார்க்கிறோம். அதாவது பரலோகத்தையே நான் வாங்கிடுவேன், சொர்க்கத்தையே நான் வாங்கிடுவேன், இவ்வளோ பெரிய பணக்காரனா இந்த உலகத்தில் நான் உயர்வோடு இருக்கிறேன், என்னை கடவுள் விட்டுருவாரா, நான் வந்து பரலோகத்திற்கு அந்த சொர்க்கத்துக்கு நான் போவேன்னு சொல்லி அநேகர் தவறாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, நம்மை உண்டாக்கின இயேசு கிறிஸ்துவை நம்ம பற்றி கொள்ளும் போது மாத்திரம்தான் அவரிடத்துல நம்மை தாழ்த்தி நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீங்கள் என்ன நேசிக்கிறீங்கன்றதை புரிந்து கொண்டேன், நீர்தான் மெய்யான தேவன், உங்களுடைய ரத்தத்தினால என்னுடைய பாவங்களை கழுவுங்க, உங்கள் பரிசுத்த ஆவியை கொடுங்கன்னு சொல்லி நம்ம தாழ்மையோடு அன்போடு கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பார், பரலோகத்தையும் கொடுப்பார். ஸோ நம்மை தாழ்த்துவோம். அதாவது பரலோகம் என்பது கர்த்தர் வாழும் வீடு. அவருடைய வீட்டுக்குள்ளே போகணுன்னா அவருடைய அன்பை பெற வேண்டும். ஆனால் அவர் நம்மை ரொம்ப நேசிக்கிறார்ன்றது நமக்கு தெரியுது. அதனால தான் ரத்தம் சிந்தினார். நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா நாம் அவரை நேசிக்க வேண்டும். நாம் கர்த்தரை நேசிக்கும் போது கண்டிப்பாக அந்த பரலோக ராஜ்யத்தில் நமக்கு பங்கு இருக்குது. கர்த்தரை நேசிப்போம், வெற்றியுள்ளவர்களாக வாழ்வோம். God bless.